வணக்கம், என்னோட பேர் வித்யாஸ்ரீ. நான் தமிழ்நாடு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கருமத்தம்பட்டி கோயம்புத்தூர்ல வந்துட்டு ஃபைனல் இயர் பிடெக் ஏடிஎஸ் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு ஜனவரி பத்து சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ்ல வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷன் வந்துட்டு உழவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில ரொம்ப கிராண்டா பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நாங்க ஃபைனல் இயர்ஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு சப்போர்ட் பண்ண எங்களோட மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறோம். மேலும் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு காலையில வந்து நாங்க என்ன பார்த்தோம்னா வந்துட்டு வழக்கம் போல சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் விதமா வந்துட்டு நாங்க பொங்கல் பானை எல்லாருமே வச்சோம். எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கலந்துக்கிட்டு பொங்கல் போட்டி எல்லாம் வச்சோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு உரியடித்தல் போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி, எல்லாத்துக்குமே வந்துட்டு நிறைய போட்டிகள் வைக்கிறோம். வச்சு மாணவர்கள் ரொம்ப உற்சாகப்படுத்தும் விதமா வந்துட்டு போட்டிகள் வச்சு இந்த செலிப்ரேஷன் மூலியமா நாங்க வந்துட்டு உழவர்களுக்கு மத்- மற்றும் அவங்க எங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக நாங்க அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா நாங்க செலிப்ரேஷனை வருஷம் வருஷம் தமிழ்நாடு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
என் பேர் யாக்ஷினி. நான் பிடெக் ஐடி படிக்கிறேன் தமிழ்நாடு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல. காலையில இருந்து எங்க காலேஜ்ல பொங்கல் ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே சூப்பரா நடந்துட்டு இருக்கு. அஹ் அதாவது என்னென்ன நடந்தது அப்படின்னா, பொங்கல் வைக்கிறதுல இருந்து நாங்க டான்ஸ் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. ஆஹ் எல்லாரும் சேர்ந்து எப்படி நடத்துறோம் அப்படிங்கறத நாங்க இன்னைக்கு பார்த்தோம். எல்லாமே நல்லா இருந்தது. ஆஹ் அதாவது சார், நாங்க ஃபேமிலி சைடு அப்படிங்கும்போது கொஞ்சம் நீட்டா இருக்கிறத விட கொஞ்சம் ஃபார்மலா இருக்கும் சார். இங்க வந்து அப்படி இல்லை. நாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா எப்படி எல்லாம் கொண்டாட கொண்டாடணும்னு நினைக்கிறோமோ அப்படி கொண்டாடிட்டு இருக்கோம் சார். ஆர்கனைஸ் பண்றாங்க. அதாவது எங்க சீனியர்ஸே ஆர்கனைஸ் பண்றதுனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு சார். விஷயமும் எப்படி மேனேஜ்மெண்ட்ல இருந்து சப்போர்ட் கிடைக்குமோ அதை விட பெஸ்ட்டாவே இந்த இயர் எங்களுக்கு கிடைச்சதுன்னு நினைக்கிறோம். So thank you to management.